ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிகார தகவல். கொடுத்த பணம் வசூலாக, எதிரிகள் தொந்தரவு உங்களுக்கு வராமல் தடுக்க, சரிங்களா? அதாவது நம்ம பணம் லட்சக்கணக்கில் ஏமாந்துருப்போம், நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கும், அது ரொம்ப நாளாக கிடைக்காம இருக்கும். அதுக்கு மிக முக்கியமான கோயிலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரெண்டு கோயில் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முசிறி, சரிங்களா? முசிறி இருக்கக்கூடிய திருச்சியிலேருந்து முசிறி கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கரூர்லேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில், நடு சென்ட்ரல் இருக்குது. கரூருக்கும் திருச்சிக்கு இடையில் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய முசிறி குளத்தில் ஆற்று பாலத்துக்கு நியரஸ்ட் இருக்கக்கூடிய கோயில் வந்து கொக்கு வெட்டி கருப்பணசாமி. இன்னொரு கோயில் வந்து கொல்லங்குடி வெட்டுடையான் காளி கோயில். அது எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி வெட்டுடையான் காளி கோயில். இந்த ரெண்டு கோயிலுக்கும் நம்ம வந்து கடுமையான பிரார்த்தனை வச்சோம்னா நம்ம வர வேண்டிய காசு அனைத்தும் கண்டிப்பாக கிடச்சி.